அவருக்கு என்டிஏ கூட்ட தலைவர்கள் வந்து ரொம்ப சீக்கிரமா விஷயங்களை கணிச்சிருவாங்க. என்டிஏ கூட்டணியில் தனக்கு இடமில்லை என்பதை அவர் என்றைக்கு ஐயா இபிஎஸ் அவர்களும் ஐயா அமித்ஷா அவர்களும் இணைந்து பேட்டி கொடுத்தார்களோ அன்றைக்கே அவருக்கு அது தெளிவாக தெரிந்துவிட்டது. அதற்கு பிறகு அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். என்னன்னா, ஐயா அமித்ஷா அவர்கள் என்னை சந்திக்காதது எனக்கு மன வருத்தமாக இருக்கிறது. அது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து அந்த சமீபத்தில் நடந்த அந்த கட்சியினுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய கூட்டத்தில் ஐயா விஜய் அவர்களை அவர் பாராட்டினார். மூன்றாவது அவர் ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ணது, ஐயா மோடி அவர்களுடைய அப்பாயின்மெண்ட் கேட்டு எழுதிய கடிதத்தை வெளியிட்டது. அது வெளியாகல, வெளியிடப்பட்டது. அவர் தனக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தவர்களுக்கு கடைசி வரை விசுவாசமாக இருந்திருக்கிறார். நீங்க தூக்கி எரிஞ்ச பிறகுதான் அவர் இன்னொரு இடத்துக்கு போவார். அதான் அவருடைய அரசியல்.
நானா போகல, நீங்க அனுப்புறதுனால நான் போறேன்.
அவர் போக மாட்டார். நீங்க நான் அப்பாயின்மெண்ட் கேட்கிறேன், எனக்கு நீங்க கொடுக்கல, எனக்கு வேற வழி இல்லை, நான் வெளியில வரேன். அப்போ அவர் எங்க பார்த்து போவாரு அப்படிங்கிறத திராவிட சாம்ராஜ்யத்தின் பிதாமகனா போல இருக்கிற ஒரு ராஜகுரு போல இருக்கிற 87 வயதான ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் தேர்ந்தெடுத்த ஆங்கிலம் மற்றும் தமிழ் சொற்களில் அவ்வளவு அழகாக சொல்கிறார். செமிஃபைனலை தவெக கிராஸ் பண்ணுது அப்படிங்கிறார். ஃபைனல்ல டிஎம்கே வெயிட் பண்ணிட்டு இருக்குன்றார். அவர் ஒரு அற்புதமான ஓமை சொல்கிறார். ஃபைனல்ல டிஎம்கே வெயிட் பண்ணுது, டிஎம்கே ஓட போற எந்த அணிங்கிற இடத்துல தவெக கிராஸ் பண்ணுது. அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியலாக திமுகவினுடைய அரசியலும் தாவேகாவினுடைய அரசியலும் தெளிவாக இருக்கிறது.
இல்ல, இதுல என்ன லாபம்? விஜய்க்கு என்ன லாபம் OPS போறதுனால?
என்ன எப்படி கேக்குறீங்க?
அப்படிதான் ரகு கேட்டார். இவ்வளவு நேரம் அதுதானே சார் கேட்டுட்டு இருந்தேன்.
2024ஆம் ஆண்டு 2024ஆம் ஆண்டு வைகை நதி தீரத்திலையும் தாமிரபரணி தீரத்திலையும் ஐயா OPS அவர்கள் போட்டியிட்ட அணி எத்தனாவது இடத்தில் வந்தது? எவ்வளவு வாக்குகளை பெற்றது?